Koo Koo TV.
உங்களை வரவேற்கிறேன் சந்தன்பூர் அப்புறம் லக்கன்பூர் கிராமத்துக்கு. இங்க ஒவ்வொரு வருஷமும் ஒரு பாரம்பரியம் நடக்குது. அதுதான் இந்த கிராமத்தோட குலதெய்வ பூஜை. அப்புறம் அதை விட சுவாரஸ்யமான பாரம்பரியம் என்னன்னா, இங்க அவங்க குலதெய்வத்துக்கு படைக்கிற லட்டு அது எவ்வளவு பெருசோ அந்த அளவுக்கு அவங்க கிராமத்துக்கு ஒரு பெரிய பேர்னு புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் குலதெய்வத்தோட ஆசிர்வாதமும் கிடைக்கும். அப்புறம் எந்த கிராமத்தோட லட்டு சின்னதா இருக்குமோ அவங்க பெரிய லட்டு படைக்கிற கிராமத்துக்கு அவங்க கிராமத்துல விருந்தும் அப்புறம் அந்த வருஷம் முழுக்க அவங்க சொல்றத கேட்டு நடப்பாங்க. சரி, இப்ப போவோம் வாங்க சந்தன்பூர் கிராமத்தோட தலைவர் வீட்டுக்கு.
அட இங்க பாரு, டீ போடுறதுக்கு வானத்துக்கே போயிட்டியா என்ன? ஒரு மணி நேரமாக சும்மா உட்காந்துட்டு இருக்கேன். சாயந்தரத்துக்குள்ள டீயை கொடுத்துடுவியா?
போதும், சும்மா கத்தாதீங்க. காலையில இருந்து 5வது டீ உங்களுக்கு கொடுக்கறது. பஞ்சாயத்துக்கு போறீங்களா இல்ல இல்ல நாள் முழுக்க வீட்டுல இருந்து என் கிட்ட டீ வாங்கி குடிக்கிறதே உங்களோட உத்தேசமா?
சரி சரி, உன்னோட பேச்சை நிறுத்து. கிராமத்தில் இப்போவும் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்த தடவையும் நம்ம லட்டு சின்னதாயிடுச்சுன்னா மொத்த லக்கன்பூர் கிராமத்தையும் நம்ம தான் சுமக்கணும். அப்புறம் கடவுள் ஆசீர்வாதமும் கிடைக்காது. அப்புறம் மொத்த வருஷமும் அமைதியாக தான் கடவுளை கும்பிட வேண்டியிருக்கும். எல்லா வருஷமும் சுமந்து சுமந்து என்னோட முதுகு வலி ரொம்பவே அதிகமாயிடுச்சு. இன்னொரு வருஷம் அந்த வலியை என்னால் பொறுத்துக்கலாம் முடியாது.
சரி, அப்படின்னா போய் உடனே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டியது தானே. முதல்ல போய் ஒரு நல்ல ஸ்வீட் செய்யறவனா பாருங்க. அவனாவது எல்லாரையும் விட பெரிய லட்டு செய்யட்டும்.
இப்போ போய் பார்த்து தான் ஆகணும். சரி, நான் பஞ்சாயத்துக்கு போயிட்டு வரேன். சாயந்தரம் வந்து டீ குடிக்கும்போது உன்கிட்ட பேசுகிறேன்.
என்னது? அப்ப பஞ்சாயத்தை விட்டு ஒரு டீ கடையை திறந்துடுங்க. அந்த கடையில நீங்களே டீயை போட்டு நீங்களே குடிங்க.
இங்கே பாருங்க தலைவரே, இந்த தடவை லட்டு பண்ணுறதுக்காக அந்த கஞ்சக்கையும் ஃபக்கீர் சந்தையும் மட்டும் கூப்பிடாதீங்க. அவங்க சமையல் பண்ணுறவங்க இல்லை, இஸ்திரி பண்ணுறவங்க. அவங்களால தான் ஒரு வருஷமாக நம்ம இந்த கஷ்டத்தை பட்டுக்கிட்டு இருக்கோம்.
இல்லை இல்லை, இந்த தடவை ஏதோ ஒரு சந்த் சமையல்காரன் தான் சந்தன்பூர் கிராமத்துக்கு லட்டுவை பண்ண போகிறான். அப்புறம் அந்த சமையல்காரனை கண்டுபிடிக்கிற பொறுப்பு இந்த தடவை உன்னோடது.
நீங்கள் கவலைப்படாதீங்க, மொத்த நகரத்துலேயும் தேடி ரொம்பவே அருமையான சமையல்காரனை நான் கூட்டிகிட்டு வரேன். நான் இன்றைக்கே நகரத்துக்கு கிளம்ப போகிறேன். வரும்போது சமையல்காரனை கூட்டிக்கிட்டு தான் வருவேன்.
இங்கே பாருமா, எங்கே இருக்க? சரி, கொஞ்சம் டீ போட்டு கொண்டு வா. தூங்கிக்கிட்டு இருக்கியா என்ன? சொல்கிறது கேட்குதா?
ஆமா ஆமா, தூங்கிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு வேலை செய்ய 4-5 வேலைக்காரங்க வச்சிருக்கீங்க பாருங்க. நான் எப்போ இங்க ஓய்வு எடுத்துட்டு இருக்கேன். ஸ்வீட் செய்யறவங்க கிடைச்சானா? இல்ல பஞ்சாயத்துல உட்காந்து இதே மாதிரி டீ கேட்டு குடிச்சுக்கிட்டு இருந்தீங்களா?
அட நீ வேற, முதல்ல பேசுறத நிறுத்து. போய் சூடாக ஒரு கப்பு டீ போட்டு கொண்டு வா.
நாள் முழுக்க டீ குடிச்சுக்கிட்டே இருங்க. இந்த தடவையும் லக்கன்பூர்காரங்க கிட்ட நாம ஜெயிக்க முடியுமான்னு எனக்கு தோணல.
நிறுத்து, எப்போ பேசினாலும் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்க. போ, போய் முதல்ல டீ போட்டு கொண்டு வா.
தப்பா பேசல, சரியா தான் பேசுறேன். இந்த வாட்டி கூட நம்மளால ஜெயிக்க முடியல, அப்புறம் நம்ம மூக்கு தான் வெட்டப்படும். இப்போ லக்கன்பூர் கிராமத்தை பத்தி நாம பேசுவோம். அவங்க வருஷம் வருஷம் ஜெயிச்சு ஃப்ரீயா விருந்து கொஞ்சம் மத்தவங்களை அடக்கி ஆள்றதுல அவங்களுக்கு பழக்கமா போயிடுச்சு.
இங்கே பாருங்கப்பா, இந்த தடவையும் தெய்வத்துக்கு பூஜை பண்ணுற லட்டு எல்லாத்தையும் விட பெருசாக இருக்கணும். கவனமாக இருங்க. எல்லா தடவையும் போல் இந்த தடவையும் சந்தன்பூர் கிராமத்தோட விருந்து தான் பெருசாக பேசப்படணும். எல்லா தடவையும் எல்லாரும் இங்கே வந்து சேவை பண்ணுறது அவங்க அவங்க கட்டாயத்தால் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறது, பண்ணுறாங்களே.
நான் ஒன்று கேள்விப்பட்டேன், இந்த தடவை சந்தன்பூர் கிராமத்தாளுங்க ஜெயிக்கிறதுக்காக உயிரை கொடுத்து வேலை செய்கிறாங்களாம். சரி தலைவரே, இந்த தடவை லட்டு எவ்வளோ பெருசாக இருக்கும்?
சந்தன்பூர் கிராமத்தை விட பெருசு. எவ்வளோ பெருசுனா நம்ம மொத்த கிராமமும் அந்த லட்டுக்கு கீழே மறைஞ்சிடும். சீக்கிரமாக எல்லாரும் வேலையை ஆரம்பிங்க. அப்புறம் இங்கே பாரு, கவனத்தில் வச்சுக்கோ, சந்தன்பூர் கிராமத்தாளுங்க எவ்வளோ பெரிய லட்டு செய்கிறாங்கன்னு பாரு.
நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. நான் என்னோடய ஆளுங்களை எல்லா இடத்துக்கும் அனுப்பி வச்சுருக்கேன். அவங்களால நம்மளை இந்த போட்டியில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது.
இப்ப ரெண்டு கிராமமும் ஏற்பாடுகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் விட பெரிய லட்டு செய்யறதுக்கான வேலை. அங்க நந்து நகரத்துல எல்லாரையும் விட பெரிய லட்டு செய்யற ஒரு ஆளை தேடிக்கிட்டு இருக்கான்.
நாங்கள் லட்டு பண்ணணும்.
சொல்லுங்க, நாங்கள் எத்தனை கிலோவுக்கு லட்டு பண்ணணும்?
கிலோ கணக்கில் இல்லை, அதை விட பெருசாக கேளுங்க.
ஆ சரி, எத்தனை அடியில் பண்ணணும்?
அடி கணக்கெல்லாம் இல்லை, 10 ஊர் அளவுக்கு ரொம்ப பெருசாக செய்யணும்.
இன்னும் 200 வருஷத்துக்கு உங்கள் மொத்த கிராமத்து ஆளுங்களும் வெறும் லட்டு மட்டும் தான் சாப்பிடுவீங்களா? இவ்வளோ பெரிய லட்டு கேட்குறீங்க?
சந்தன்பூர் லக்கன்பூர் கிராமத்தோட குலதெய்வத்துக்கு பூஜை நடக்குது. எந்த கிராமத்தோட லட்டு ரொம்ப பெருசாக இருக்கோ அவங்களுக்கு தான் ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்போது நீங்கள் என் கூட என் கிராமத்துக்கு வந்தாகணும். நமக்கு நேரமே இல்லை.
சரி சரி, வாங்க நம்ம போகலாம். ஆனால் இவ்வளோ பெரிய லட்டுவை பண்ணுறதுக்கு எவ்வளோ நெய், சர்க்கரை, மற்ற பொருட்கள்லாம் தேவைப்படுமே. அதெல்லாம் உங்கள் கிராமத்தில் இருக்கா?
அட, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஆனால் லட்டு மட்டும் ரொம்ப பெருசாக இருந்தால் அதுவே போதும்.
சஜ்ஜுவும் நந்துவும் சந்தன்பூர் கிராமத்துக்கு வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் தலைவர் வீட்டுக்கு நேரா போயிட்டாங்க.
அப்படின்னா நீ எல்லா விஷயத்தையும் நந்து கிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்கள் ரொம்பவே பெரிய லட்டுவை பண்ணி ஆகணும்.
செஞ்சுட்டா போச்சு.
அப்பதான் யாரோ ஒருத்தர் தலைவரையா தலைவரையான்னு கத்திக்கிட்டே ஓடி வந்தாங்க.
அடே டோலு, என்னாச்சு? எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு வர?
தலைவரே, எனக்கு என்ன தோணுதுன்னா நம்மளால் லக்கன்பூரை விட பெரிய லட்டு செய்யவே முடியாது.
ஏன்?
ஏன்னா அவங்க குதுப் மினாரை விட ரொம்ப பெரிய லட்டு செய்கிறாங்க. நான் இப்போ தான் லக்கன்பூரோட தலைவர் பேசுகிறத கேட்டுட்டு வரேன்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம வானத்தை விட பெரிய லட்டுவை செய்யலாம்.
அதுக்கு நமக்கு ரொம்ப நேரம் ஆகுமே. இன்னையிலிருந்தே நெய்யும் சர்க்கரையும் சேகரிக்கிற வேலையை செய்ய ஆரம்பிக்கணும்.
ரெண்டு கிராமமும் எல்லார விட பெரிய லட்டு செய்யணுங்கிற வேலையில இறங்கிட்டாங்க.
தலைவரே, இந்த லட்டு அடிக்கடி எப்படி உடையுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ணுறது? இப்படியே போச்சுன்னா நம்மளால் குதுப் மினார் அளவுக்கு லட்டு செய்ய முடியாது. பாதி கிராமத்தில் இருக்கிற சர்க்கரையை வாங்கியாச்சு, இருந்தாலும் எதுவும் பண்ண முடியலை.
நம்ம ஏன் மரத்தில் குதுப் மினார் பண்ணக்கூடாது? அப்புறம் அதுக்கு மேலே நம்ம லட்டுவோட பூந்தியை வச்சு ஒட்டிடலாம். அதனால எல்லாரும் நினைப்பாங்க இது உள்ளேருந்து வெளியே வரைக்கும் ஒரிஜினல் லட்டு தான்னு.
இப்ப லக்கன்பூர் கிராமத்துக்காரங்க இறங்கிட்டாங்க. முதல்ல மரத்துல குத்துப்மினார் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க சந்தன்பூர் கிராமமும் அவங்களோட ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. லட்டு செய்யறதுல. அப்புறம் சந்தன்பூர் மலை மாதிரி ஒரு பெரிய லட்டுவை செஞ்சாங்க. அப்புறம் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல லட்டு என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா கீழே விழ ஆரம்பிச்சிடுச்சு.
என்னப்பா சமையல்கார, நீங்கள் செஞ்ச இந்த வானத்தளவு இருக்கிற லட்டுவோட பாகங்கள் பூஜை முடியறதுக்கு முன்னாடியே உடஞ்சி விழுகுது. இப்போ நாளைக்கு பூஜையில் என்ன பண்ணுறது? அடே நந்து, இந்த ஆளை நீ எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்த? இப்படி ஒரு சமையல்காரன்.
தலைவரே, இவரை நான் சிட்டிலேருந்து தான் கூட்டிகிட்டு வந்தேன். இவர் ரொம்பவே திறமசாலியான சமையல்காரர்னு கேள்விப்பட்டேன். ஆனால் எனக்கு என்ன தெரியும், இவருக்கு ஒழுங்காக லட்டுவை கூட பண்ண தெரியலையே.
ஒருவேளை லட்டுவே கிடைக்கலன்னா நம்மளால் எப்படி தெய்வத்துக்கு பூஜை பண்ண முடியும்? லட்டு இல்லாமல் தெய்வத்துக்கிட்ட இருந்து ஆசீர்வாதமும் கிடைக்காது, போட்டியில் ஜெயிக்கவும் முடியாது. இந்த தடவையும் லக்கன்பூர் ஆளுங்க நம்மளை தோக்கடிச்சிட்டாங்கன்னா தெய்வம் அவங்க பக்கம் தானே இருக்கும்.
இப்ப நாம என்ன பண்றது? உங்களால ஒரு வேலை கூட ஒழுங்கா செய்ய முடியாதா? ஸ்வீட் செய்யறவர்னு கூப்பிட்டு வந்தீங்க, அவரும் எப்படி இருக்காரு?
அட இங்கே பாரு, நீ தேவையில்லாமல் சண்டை போடுறத நிறுத்து, என்னை கொஞ்சம் யோசிக்க விடு.
இனிமே யோசனை பண்ணி என்ன பிரயோஜனம்? புதுசா லட்டு செய்யறதுக்கான பொருளும் நம்ம கையில இல்லையே.
இப்போ நம்ம மறுபடியும் செய்யறதுக்கு நமக்கு அவ்வளோ நேரமும் இல்லை, அதிக அளவு சர்க்கரையும் இல்லை, நெய்யும் கிடையாது.
எல்லாரும் அவங்க முகத்துல சோகத்தோட அவங்கவுங்க வீட்டுக்கு திரும்பி போக ஆரம்பிச்சாங்க.
இந்த வருஷமும் லக்கன்பூர் ஆளுங்க தான் ஜெயிக்க போகிறாங்கன்னு தோணுது. மறுபடியும் வருஷம் முழுக்க அவங்களுக்கு நாம் அடிமைகளாக தான் இருக்கணும் போலயே.
மறுநாள் சந்தன்பூர் கிராமம் முழிச்ச போது என்னாச்சுன்னா, அவங்க பார்க்கும்போது ஒரு பெரிய லட்டு அந்த கிராமத்துல இருந்தது. அதோட மேல் பகுதி மேகங்களுக்கு இடையே மறைஞ்சிருந்தது. அதை பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அடேங்கப்பா சஜ்ஜு, நீ ராத்திரியோட ராத்திரியா இவ்வளோ பெரிய லட்டுவை பண்ணி அற்புதம் பண்ணிட்டியே.
அது அது வந்து நான் ராத்திரியில் போயிட்டு நல்லா தூங்கிட்டேன்.
அப்படின்னா இந்த லட்டுவை யாரு பண்ணது?
தெரியலையே.
இப்போ கிராமத்து ஜனங்க எல்லாருக்கும் புரிஞ்சு போச்சு, இது அந்த கடவுளோட கருணைன்னு. கிராமத்து ஜனங்க எல்லாரும் அவங்க குலதெய்வ பூஜைக்காகவும் போட்டிக்காகவும் ஆவலோட காத்துட்டு இருந்தாங்க. அதாவது எந்த கிராமம் ஜெயிக்க போகுதுன்னு. அப்புறம் லக்கன்பூர் கிராமத்து ஜனங்க கூட அவங்க செஞ்ச லட்டுவை கொண்டு வந்து கடவுள் முன்னாடி படைச்சாங்க. எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு கிராமத்து லட்டுவோட உயரமும் வானத்துல இருக்கிற மேகங்களோட மறைஞ்சு போயிருந்தது.
வாவ், அங்கே பாருங்க, நம்மளோட லட்டு எவ்வளோ மின்னுது பாருங்க. என்ன தோணுதுன்னா சந்தன்பூர் ஆளுங்க நம்ம லட்டுவோட ஜொலிப்பாலேயே தோத்து போக போகிறாங்க. என்ன தலைவரே, இந்த தடவை நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க ராம்லக்கன். சந்தன்பூர் கிராமத்தோட லட்டுவுக்கு முன்னாடி உங்கள் ஜொலிப்பு கம்மியாக தான் இருக்கு.
ஆமாம் தலைவரே, சந்தன்பூர் கிராமத்து லட்டுவோட வெளிச்சம் மொத்த கிராமத்துக்கும் பிரகாசமாக இருக்கே. எனக்கு அப்படி எந்த ஒரு பிரகாசமும் தெரியலையே. இங்கே வர வெளிச்சம் எல்லாம் லக்கன்பூர் கிராமத்தோட லட்டுலேருந்து தான் வருது. அதனால தான் உங்களோட லட்டு கூட ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால தான் உங்களுக்கு உங்கள் லட்டுலேருந்து வெளிச்சம் வருதுன்னு தோணிக்கிட்டு இருக்கு.
தெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைக்கும் போது எது உண்மை நமக்கே தெரிய போகுதுல்ல, யாரோட லட்டு உண்மையில் பெருசுன்னு. நீங்கள் போன வருஷம் தோற்று போனதை மறந்துட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இப்போவும் இந்த வருஷம் இன்னும் முடியவே இல்லை. தோற்று போகிற கிராமம் ஜெயித்த கிராமத்துக்கு முன்னாடி இப்படி பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசக்கூடாது.
எல்லாரும் கடவுளுக்கு பூஜை அர்ச்சனைன்னு ஆரம்பிச்சாங்க. அப்புறம் காத்துக்கிட்டு இருந்தாங்க, அதாவது இந்த தடவை யாருக்கு கடவுள் ஆசீர்வாதம் பண்ணுவாருன்னு. கொஞ்ச நேரத்துல லக்கன்பூர் கிராமத்தோட லட்டு கொஞ்சம் கொஞ்சமா பேந்து கீழே கொட்டி உடைய ஆரம்பிச்சது. அப்புறம் நாலாபுறமும் வெறும் மரங்களோட துண்டுகளா இருந்தது.
அட, இவங்களோட லட்டு போலியானது. இது முழுக்க கட்டையால் தானே செய்யப்பட்டிருக்கு. மேல் பக்கம் மட்டும்தான் வெறும் லட்டு இருக்கு, உள்பக்கம் மொத்தமாகவும் வெறும் கட்டைகள் தான் இருக்கு. பாத்தியா ராம்லக்கன், தெய்வத்தோட ஆசீர்வாதத்தால் கிராமத்து ஜனங்க எல்லார் முன்னாடியும் உன்னோட போய் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. எல்லா வருஷமும் இப்படி ஏமாத்தி தானே உங்களோட வெற்றிகளை பெற்றுட்டு இருந்தீங்க.
ஆ தலைவரே, பெரிய பெரிய பேச்சுகள் தான் பேசுகிறாங்க, அப்புறம் சின்ன லட்டு செய்கிறாங்க. <laughs> இனிமேல் இந்த மொத்த வருஷமும் சந்தன்பூர் கிராமத்துக்கு முன்னாடி இவங்க எல்லாரும் அவமானப்பட்டு தானே ஆகணும். லட்டுவில் எங்கேருந்து வெளிச்சம் வருதுன்னு சொல்ல வந்துட்டாங்க.
அப்பதான் வானத்துல இடி சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. அப்புறம் வானத்துல இருந்து வந்த ஒரு பிரகாசமான ஒளி வந்து நாலாபுறமும் அப்படியே பிரகாசமா மாறிடுச்சு. அப்பதான் ஒரு அசரீரி குரல் கேட்டுச்சு.
பொய்யால் ரொம்ப வருஷத்துக்கு நிலைச்சிருக்க முடியாது. அது எப்போவாச்சு உடஞ்சே தான் தீரும். லக்கன்பூர் ஜனங்க எப்போவும் சந்தன்பூர் ஜனங்களை ஏமாற்றிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதனால தான் இப்போலேருந்து எல்லா வருஷமும் எந்த ஒரு போட்டியும் இல்லாமல் சந்தன்பூர் கிராமம் தான் ஜெயிக்க போகுது. அப்புறம் லக்கன்பூர் கிராமம் எப்போவும் சந்தன்பூர் கிராமத்துக்கு அடிபணிஞ்சு தான் நடந்தாகணும். என்னோட ஆசீர்வாதமும் எப்பவும் சந்தன்பூர் கிராமத்துக்கு தான் இருக்கும். இனிமேல் எப்பவும் இந்த மாதிரியான போட்டிகள் நடக்கவே நடக்காது. குலதெய்வத்துக்கு நன்றியோ நன்றிகள். இப்போவே எங்களுக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு. உண்மையான மனசோடவும் எப்பவும் நேர்மையாக ஒரு வேலையை செஞ்சிட்டோன்னா அந்த வேலை கண்டிப்பாக ஜெயிச்சே தீரும். நாங்களும் உங்களை மாதிரி பொய்யான லட்டுக்களை பண்ண முடியும். என்னை மன்னிச்சிடு பிரதாப். நான் கடவுளோட பக்தியை வச்சு தான் விளையாடிட்டு இருக்கேன்ற விஷயத்தை நான் மறந்தே போயிட்டேன். இந்த தப்பை ஏற்றுக்கிறதுக்கு நான் முழுசாக தயாராக இருக்கேன். இப்போலேருந்து லக்கன்பூர் கிராமம் சந்தன்பூர் கிராமத்தோட எல்லா கட்டளையும் நிறைவேற்றும். இல்லை ராம்லக்கன், ஒருவேளை நானும் உன்ன மாதிரியே எங்களுக்கு செஞ்சதை செஞ்சால் அப்புறம் நான் கடவுளோட ஆசீர்வாதத்தை மதிக்காதது மாதிரி ஆகிடும். இன்னையிலேருந்து நம்ம எல்லாருமே சமந்தான். யாரும் பெருசு சின்னதெல்லாம் கிடையாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து தெய்வத்துக்கு பூஜைகள் பண்ணலாம். இனி எல்லா வருஷமும் இதை போட்டியாக நடத்த வேண்டாம், ஒரு திருவிழாவாக நம்ம நடத்தலாம். இனிமேல் நீ எது சொன்னாலும் நான் கேட்குறேன் பிரதாப். இன்னிலேருந்து ரெண்டு கிராமமும் எப்பவும் ஒன்றாவே இருக்கலாம்.
இப்போ ரெண்டு கிராமமும் சேர்ந்து அக்கம் பக்கத்துல இருக்கிற கிராமத்து ஜனங்க எல்லாருக்கும் தன்னோட ஊர் பூஜைக்காகவும் விருந்துக்காகவும் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ரெண்டு கிராமமும் ஒன்னா இருந்து குலதெய்வ பூஜைய ரொம்ப கொண்டாட்டத்தோட செஞ்சாங்க. அப்புறம் இது போல லக்கன்பூர் அப்புறம் சந்தன்பூர் கிராமமும் ஒன்று சேர்ந்துச்சு. அப்புறம் ரெண்டு கிராமமும் சேர்ந்து இந்த குலதெய்வ பூஜையை பெரிய கொண்டாட்டமா செய்யணும்னு முடிவு பண்ணாங்க. தேவையில்லாத போட்டி பொறாம ஒரு முடிவுக்கு வந்து பக்தி செல்வாக்கோட ஒரு புதிய நடைமுறை தொடங்குச்சு.
Koo Koo TV.